பொன்னான நாராயணர் மகேந்திரனும் நல்ல வைகுந்தம் நற்பிறவியாய் வளர்ந்து வல்ல கலியுகத்தில் வாய்த்த தட்சணா புவியில் நாலு பிராயம் நாளதற்குள்ளே எடுத்து தர்மத்தால் கலியை தன்னந்தன்னால் கரைத்து கர்மத்தை ஈடழித்து காந்த கோலு மெடுத்து நேரோரை காத்து நிசமாகவே எழுப்பி ஏரோரை கொன்று ஏழு நரகத்தும் பூர்த்தி உகத்துக்குகம் வழக்கு எல்லாம் ஒரு தளத்தில் தொகுத்து நடுத்தீர்ப்பு செய்து மிக தெளிந்து ஆகத்த பேரையெல்லாம் நரக மதில் வாவாக தள்ளி வாசல் தனை பூட்டி சித்தத்துக்கேற்ற செடத்தோரை தான் எழுப்பி பத்தரை மாற்று பைம்பொன்னிற பொற்பதியில் சாகாவரங்கள் சனங்களுக்கு கொடுத்து வாகா நல்ல வரிசை மிக கொடுத்து ஆண் பெண்ணுடனே அதிக வாழ்வும் கொடுத்து காண காட்சி காணமாய் மிக கொடுத்து செல்ல வைகுந்தர் சீமையை பத்தாதரை அமைத்து அல்லலகற்றி அரசாழ்வார். வணக்கம், நான் உங்கள் அழிவில்லா ஆட்சியாளன் சாந்தன் சபராஜ். இன்னைக்கு பாடல் கொஞ்சம் பெருசாக இருக்கும். அகில திருட்டு அம்மானை ஐயா வைகுந்தர் அருளியவர். என்னன்னா, சீக்கிரம் சிலபஸ் முடிக்கலாம், சும்மா காமெடி பண்ணிட்டு ஷார்ட் வீடியோஸ் போட்டு லவ் வேலையை மட்டும் பார்த்துட்டு இல்லாமல் உலகத்துக்கும் நம்மளை நம்பி நம்மளையும் 2000 பேர் பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது நல்ல விஷயம் சொல்லணும் இல்லையா? அதுக்காக இந்த பாடலை சீக்கிரம் முடிக்கிறதுக்கு காரணம். அடுத்து அறம்பாடியார் பாடல் புது வரவு வர உள்ளது. 195 வரைக்கும் வந்துச்சு இல்லையா? 96, 97, 98ன்னு சொல்லி 351 வரைக்கும் வரும். அதுக்கு யாருக்கு விளக்கம் சொல்லணும்னு கொடுப்புனுக்குதோ அவனுங்க சொல்லுவானுங்க. சொல்லலைன்னா நானே சொல்லுவேன், வேறு வழி இல்லை. அதனால் அகிலத்திட்டு அம்மானையை முடிச்சிட்டா இன்னும் ஓரிரு நாட்களில் அறம்பாடி சித்தருடைய புது பாடல்கள் வர இருக்கிறது. அதுக்கான விளக்கத்தை நம்ம பார்க்கணும். பாட்டை போடுப்பா ராதாகிருஷ்ணன், போடுறாசாங்க அப்படிங்கிற மாதிரி போட்டு நீ தெறிக்க விடு, பார்த்துக்கலாம். இதில் என்ன சொல்கிறாருன்னா, ஐயா வைகுந்தரே எல்லாத்தையுமே சொல்லி முடிச்சிடுறாருங்க. தாரிணி தங்கச்சி கேட்ட மாதிரி தங்கம் என்ன கேட்டாங்கன்னா, ஆனால் என்னை பற்றி ஐயா வைகுந்தர் தென்காசி அந்த எங்கள் ஊரை பற்றிலாம் சொல்லியிருக்காங்கன்னு துரை அண்ணா சொன்னார். ஆனால் அவர் எனக்கு டீட்டெயிலாக சொல்லலை. நீங்களாச்சும் புத்தகத்தை பார்த்து தென்காசியை பற்றி, தாமரை குளத்தை பற்றியோ தாமரையூரை பற்றியோ ஏதாவது சொல்லியிருந்தா கொஞ்சம் சொல்லுங்கண்ணா அப்படின்னு தாரணி கேட்டதுக்கு இணங்கவும் இந்த பாட்டு நான் சொல்லிட்டு வரேன். ஒன்றும் இல்லைம்மா, அதை நான் ஃபோனில் உனக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இது எப்படி ஆரம்பிக்குதுன்னா, தென்காசி எனும் தெச்சனா பூமியில் ஒரு நல்ல ஒரு இடத்துல தேனியில் தென் மாவட்டத்தில் தேவர்கள் எல்லாமே கடும் தவம் மேற்கொள்கிறாங்க. கண்ணன் வலம் வராரு. அது தேனி தாமரை குளத்தையும் சார்ந்து வருது. வியாசகர் பிறந்த கதை, அதுக்கப்புறம் அவர் சிவனை காண கைலாசா சென்றது. கைலை இங்கே நீங்கள் நித்யானந்தாங்கிற இடத்த எடுத்துக்கூடாது. அப்புறம் களிமாயை, வைகுந்தர் வருகை, இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. நாராயணன் 4 யுகத்தில் எப்படி வந்தார், அதுக்கடுத்ததாக இந்த 4 யுகம் தானா இல்லை 7 யுகமாக, 3 யுகத்துக்கு அப்புறம் அந்த 4 யுகம் எப்படிப்பட்டது, அதில் எப்படிலாம் அவர் வந்தார் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க தாரணி, வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கடுத்து 1008ஆம் ஆண்டு அவருடைய வருகை, அப்புறம் 8 வீட்டு பிள்ளைமாறு, மார்த்தாண்டவர்மா, திருவனந்தபுரம் கன்னியாகுமரி பகுதி, திருவிதாங்கூர் மன்னன், இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு திருச்செந்தூர் கடலில் அவர் முத்துக்குட்டி எப்படி செலக்ட் ஆகி வெளியே வராரு. மகா அவதார் கல்கியா 2024-25 எப்படி வராரு, இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு இறந்தவர் எழுப்புதல், ஆண் பெண் அதீத ஆயுள் வாழ்தல். இன்னைக்கு இறந்துட்டாங்க முடிஞ்சிட்டாருன்னு நினச்சவங்கெல்லாம் எழும்ப போகிறாங்க. நிறையா ப்ரொடக்ஷனில் தான் சொல்லப்படுது, இறந்தவர் எழுப்பப்படுவார்கள். அதுவும் வருங்கால சத்தியுகத்தில் ஆணும் பெண்ணும் கூடி அதீத ஆண்டுகள் வாழ போகிறாங்க அப்படிங்கிறது தான் சொல்லுது. சித்தர் வருகைகள், சாகாவரம், 7 நரகம், இப்படி பல விஷயங்கள் இந்த பாடல் மூலம் சொல்லப்படுகிறது. இதில் நடுத்தீர்ப்புகள்லாம் பர்ஃபெக்டாக வழங்கப்படும் அப்படிங்கிறதும், நல்லவன் கெட்டவன்லாம் பார்த்து 7 நரகமா சொர்க்கமா அப்படிங்கிறதெல்லாம் தீர்மானிக்கப்படும். யாரெல்லாம் எழுப்பப்படுவார்கள், யாரெல்லாம் ஒடுக்கப்படுவார்கள் அப்படிங்கிறதெல்லாம் இந்த மகா அவதார் கல்கி வருகையில் தெரியும் என்று ஐயா வைகுந்தர் கூறி விடைபெறாரு. நானும் இந்த சிலபஸ் முடியல, இன்னும் நிறையா பெண்டிங் இருக்குது. அறம்பாடியார் பாடல் வந்தால் அதுக்கான விளக்கத்தை பார்ப்போம். அப்படி இல்லைன்னா தொடர்ச்சியாக நம்ம வைகுந்தர் பாட்டியை பார்ப்போம். இல்லைன்னா வள்ளலார் கிரியா பாபாசின்னு அப்புறம் பைபிள்னு போயிடுவோம் என்று கூறி விடைபெறுவது நான் உங்கள் அழிவில்லா ஆட்சியாளன் சாந்தன் சம்ராஜ். நன்றி, வணக்கம்.